Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஜூன் மாத ராசி பலனை தான் கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஜூன் மாத ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி ஜூன் மாதம் அதிர்ஷ்டம் பெற மாதிரி கிரக பயிற்சிகளானது நடக்க போகுது. அந்த அதிர்ஷ்ட ராசிக்கு வந்து உங்கள் ராசிக்கு இருந்ததுன்னா கிரக பயிற்சி என்னங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளணும். அதனால் ஃபஸ்ட்டு கிரக பயிற்சி நடக்கிறத பற்றி ஷேர் பண்ணுறேன். கிரக பயிற்சி நடக்கிறதுனால திடீர் லாபமும் அதிர்ஷ்டமும் உங்களோட ராசிக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ திடீர் லாபம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமாக இருக்கலாம். அந்த லாபங்கள் என்னென்ன மாதிரியெல்லாம் இருக்க போது, அந்த லாபங்களை தக்க வைத்துக்கொள்ள நீங்கள் என்ன மாதிரிலாம் நடந்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் உங்களோட ராசிக்கு எல்லா விஷயங்களையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலனடைய முடியும். ஜூன் மாதம் 2025 மாதத்தில் சில முக்கிய கிரக பயிற்சிகளானது நடக்க போகுது. இந்த கிரகங்களுடைய மாற்றம், சேர்க்கை மற்றும் பார்வை பலன் காரணமாக உங்கள் ராசி சேர்ந்தவர்களுக்கு சூழ்நிலை மாறப்போகுது. அது அதிர்ஷ்டமானதாகவும் இருக்கலாம், இல்லை ஆபத்தாகவும் இருக்கலாம். உங்களுக்கு என்ன விதத்தில் உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம், திடீர் பண லாபம் கிடைக்க போகுதுங்கிறத சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவே இருக்கும். ஸோ அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. ஸோ நவக்கிரகங்கள் என்னென்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத கிரக பயிற்சிகள் மூலிமா இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த ஜூன் மாதம் என்னென்ன கிரக பயிற்சிகள் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ஜூன் 6ஆம் தேதி தான் முதல் கிரக பயிற்சி நடக்க போகுது. அன்னைக்கு புதன் பகவான் வந்து மிதுன ராசியில் நுழைய போகிறாரு. அதுக்கப்புறம் ஜூன் 7ஆம் தேதி செகண்ட் பயிற்சி. அன்னைக்கு செவ்வாய் பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆக போகிறாரு. அப்புறம் ஜூன் 15ஆம் தேதி மூணாவது பயிற்சி. அன்னைக்கு சூரிய பகவான் மிதுன ராசியில் நுழைய போகிறாரு. ஆக்சுவலி அன்னைக்கு நுழைந்ததுக்கு பின்னாடி ஆனி மாதமானது பிறக்குது. அப்புறம் ஜூன் மாதம் 22ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்புறம் ஜூன் 29ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் ரிஷப ராசியில நுழையிறாரு. இந்த மாதிரி ஜூன் மாதத்தில் நிறைய கிரக பயிற்சிகள் நடக்குது. இந்த ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளால் தான் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு வாய்ப்புகளும் அதன் மூலம் நிதி ஆதாயங்களும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதை தான் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு உங்களோட ராசிக்கு பொதுவாக என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத டீப்பாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். கன்னி ராசிக்காரங்களுக்கு வேலையில் முன்னேற்றங்களானது உண்டாகும் என்பது சொல்லப்படுது.
கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் பல விதத்தில் முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக அமைய போகுது. ஃபஸ்ட்டு உங்களுடைய வேலையில் எதிர்பார்த்த முன்னேற்றம், லாபங்கள் உங்களுக்கு உண்டாகும். வாகனம், வீடு, மனை வாங்க நினைக்கக்கூடிய உங்களுக்கு அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிங்கன்னா நிச்சயம் வெற்றியானது கிடைக்கும். உங்களுடைய பொருளாதார நிலையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றமானது அடைய முடியும். அதனால் குடும்பத்தில் ஒரு வகையான மகிழ்ச்சியும் மனதில் நிம்மதியும் உணர்வீங்க. குடும்ப உறுப்பினர்களெல்லாம் இந்த மாதம் அனுசரித்து செல்வது நல்லது. வேலைகளை ஆக்சுவலி முடிப்பதில் எச்சரிக்கையோடு இருந்தால் நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். ஸோ இந்த மாதம் உங்களோட ராசிக்கு மகிழ்ச்சியான பயணம் செல்ல வாய்ப்பு உண்டாகும். எந்த அளவுக்கு பயணம் செல்றீங்களோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சிக்கு உங்களுக்கு பஞ்சம் இருக்காது. ஸோ மொத்தத்தில் உங்களோட ராசிக்கு பொது பலனாக இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்னும் உங்களுக்கு டீப்பாக இந்த ஜூன் மாதம் ராசி பலன் என்னங்கிறத சொல்கிறேன். கன்னி ராசிக்காரங்களுக்கு காசு, பணம், துட்டு, மணி மணி, காசு, பணம், துட்டு, மணி மணி, இந்த மாதிரி வாழ்க்கையே உங்களுக்கு பாட்டாக மாறப்போகுது. அந்த அளவுக்கு எங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது. என்ன மாதிரி அதிர்ஷ்டங்கிறத டீப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கிறத டீப்பாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி 2025 ஆண்டில் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி என பல்வேறு முக்கிய கிரகங்களுடைய பயிற்சிகள் நடைபெற்றது. இந்த மூன்று முக்கிய கிரகங்களுடைய பயிற்சியினால் இந்த ஜூன் மாதத்தில் கன்னி ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் 29ஆம் தேதி மேசத்தில் உள்ள சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்கு பயிற்சியாக போகிறாரு. ஆடி 15ஆம் தேதி சூரியன் ரிஷபத்திலிருந்து கன்னி ராசிக்குள் பயிற்சியாக போகிறாரு. அங்கே ஏற்கனவே குரு மற்றும் புதன் பகவான் இருக்கிறாங்க. புதன் பகவான் 22ஆம் தேதி கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. கேது பகவான் சிம்ம ராசிலையும், ராகு கும்ப ராசிலையும், சனி பகவான் மீன ராசிலையும் இருக்கிறாங்க. இதில் ஜூன் 7ஆம் தேதி ஏகாதேசி, 8, 23 தேதிகளில் பிரதோஷம் வருது. 25ஆம் தேதி அமாவாசை வருது. மேலும் பஞ்சாங்கப்படி இந்த மாதத்தில் ஆந்திராவில் புயல் மழை, நம்ம எல்லையில் பதற்றம் நிலவுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கணிப்புகளோட அடிப்படையில் தான் இந்த மாதம் கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இப்போ இந்த வீடியோவில் சோதிடர்கள் சொன்னதை சொல்ல போகிறேன். ஸோ கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. கன்னி ராசிக்காரங்க அழகானவர்களாகவும் கவர்ச்சியானவர்களாகவும் இருப்பீங்க. உங்களை நோக்கி மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய யோகமானது உண்டு. உங்களுக்கு இந்த மாதத்தில் 4வது இடத்துக்கும் 7வது இடத்துக்கும் அதிபதியான குரு பகவான் 10வது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. ஸோ பெண்கள் பலர் பேர் தாய்மை பெரு அடையக்கூடிய யோகமானது உண்டாக போகுது. இரண்டாவது, குழந்தை பிறப்பதற்கான யோகமும் உங்களுக்கு உண்டாக போகுது. அதுதான் இந்த டைம் மெயினாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால புதிய உறவுகள் வந்து சேரும். எல் வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். 8ல் சுக்கிரன் போவதால் உங்களுக்கு ஒரு கருத்து, உங்கள் துணைக்கு ஒரு கருத்து மாறுபாடு உண்டாகும் காலகட்டமாக இருக்கும். ஸோ உங்கள் துணை உங்களை கண்காணித்து கொண்டே இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஸோ பார்த்து கவனமாக இருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சில கவனமாகவும் இருக்கணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்கும்னா, ராசிக்கு அதிபதியான குரு பகவான் 10வது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. ஸோ வேலை இல்லாமல் திண்டாடக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்ல வேலை உண்டாகும். நொந்து போயிருக்கிறவங்களுக்கு நல்ல வேலையும் நல்ல சம்பளமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சூரிய பகவான் 15ஆம் தேதிக்கு பிறகு 10வது இடத்துக்கு போகிறதுனால அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் உண்டாகும். ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அந்த மாதிரி யோகத்தை வந்து மிஸ் பண்ணாமல் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம்லாம் ஏற்படும். அரசு துறையில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் கிடைப்பதற்கு யோகம் உண்டு. நிறுவனங்களில் முக்கிய பொறுப்புகள் வருவது, நிர்வாக பொறுப்புக்கு வருவது என அமோகமான காலகட்டமாக உங்கள் ராசிக்கு ஓஹோன்னு இருக்கும் இந்த மாதம். அப்புறம் தொழில் ரீதியாக உங்கள் ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னா, 10வது இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 10வது இடத்த அதிபதியோடு சேர்றதுனால சந்தோஷமான காலகட்டமாக இருக்கும். நல்ல வருமானம் ஆக்சுவலி உங்களுக்கு உண்டாகும். புதிய தொடர்புகள் ஆக்சுவலி உங்களுக்கு கிடைக்கும். நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. தொழிலை முன்னேறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்தீங்கன்னா தொழிலில் வளர்ச்சியும் ஏற்றத்தையும் பெறுவீங்க. அதனால் அவங்கள மெயினாக இந்த மாதம் வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். கன்னி ராசிக்காரங்க பலருக்கும் நடுத்தர வயதுக்கு பிறகு ஆரோக்கிய குறைபாடுகள் வரும். கடந்த சில ஆண்டுகளாக நிறைய ஆரோக்கிய குறைபாடுகள், அறுவை சிகிச்சை மேற்கொண்டிருப்பீங்க. இந்த மாதத்தில் கொழுப்பு, ரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆரோக்கியத்தில் இதனால் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். ஸோ இது ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் நீங்கள் கன்னிராசிக்காரங்க டிகிரி முடித்த மாணவர்களாக இருந்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் தொடர்பான துறையை தேர்ந்தெடுத்து உயர் படிப்பை படிப்பது நற்பலனை தரும். குருவின் அனுக்கிரகம் இருப்பதால் கணினி துறை, பொருளாதாரத்தை தேர்ந்தெடுப்பவர்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த காலகட்டமாக இருக்கும். மாதம் ஆரம்பிக்கும் போதே செவ்வாய் லாபத்தில் அமர்ந்திருப்பதனால சனி பகவான் பார்ப்பதால் என்ஜினியரிங் வாய்ப்பு கிடைப்பவர்களுக்கு பெரிய வாய்ப்புகள் வந்து சேரும். ஸோ மாணவர்களுக்கு இந்த மாதிரி படிப்பில் வாய்ப்புகள் வரும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் கலைஞர்கள், அரசியல் தலைவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைஞர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை மற்றவர்கள் தட்டி பறிக்க வாய்ப்பு இருக்கதால் கடினமான முயற்சி செய்து ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் இரு. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பான வாய்ப்பு வந்து சேரும். 9வது இடத்துல சூரியன் அமர்ந்திருப்பது மிகுந்த நன்மை தான். கட்சி மாறக்கூடிய அமைப்பு இருக்கு. 15ஆம் தேதிக்கு பிறகு முக்கிய பொறுப்பு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய பொறுப்பை மிஸ் பண்ணிடாதீங்க.
ஸோ உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் ஜூன் மாதத்தில் பெறுவீங்கிறத சொல்லிட்டேன். இதற்கேற்ப நடந்து பலன் அடைங்க. பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கன்னிராசிக்காரங்க வடிவுடைமை அம்மையை வழிபாடு செய்து நற்பலன் அள்ளித்தரும். மிக சிறந்த வெற்றியை தரக்கூடிய பரிகாரமாக இந்த வழிபாடு கட்டாயமாக இருக்கும். இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு வெல்லம் பச்சரிசி தானமாக கொடுக்கணும். இல்லைன்னா திருநம்பிகள் திருநங்கைகளுக்கு உதவுவது, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உதவுவது, இந்த மாதிரி செய்தாலும் மிக சிறந்த முன்னேற்றத்தை தரும். ஸோ இந்த மாதிரி பரிகாரம் செய்து முழுசாக பலன் அடைஞ்சுக்குங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கன்னி ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.